thennai தாக்கக்கூடிய பூச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து கூன்வண்டு. கூன்வண்டு வந்து உலக அளவில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிட்ருக்கு. ஏன்னா இது வந்து thennai கொன்றும். தென்னையுடைய எல்லா விதமான வளர்ச்சி பருவங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே தென்னைக்குள்ளால தான் இருக்கும். இந்த கூன்வண்டுடைய எல்லா வளர்ச்சி பருவங்களும், அதனுடைய முட்டையாக இருந்தாலும் சரி, அதனுடைய புழுவாக இருந்தாலும் சரி, அதனுடைய கூட்டுப்புழுவாக இருந்தாலும் சரி, அதனுடைய கூன் வண்டாக இருந்தாலும் எல்லாமே தென்னைக்குள்ளே இருக்கும். அப்படின்னா thennai இருக்கிறவர் அந்த பூச்சி இருக்கிறவங்கள வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக என்ன பார்த்தீங்கன்னா எங்கேயாவது காயங்கள் தென்னையில் வரும்போது நம்ம ஓலை வெட்டுறதா இருக்கலாம், இல்லாமல் இருந்தால் மற்ற காயங்கள் வர்ற டைமில் அதில் வந்து முட்டை போட்டுட்டு போகிறது தான் வழக்கம். அதனால் thennai வந்து காயங்களே படுத்தக்கூடாது. சாதாரணமாக இது ஒரு விவசாயிக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து thennai மரம் டக்குன்னு அவருடைய இதுலேருந்து விழுந்தாதான் மண்டை மறையும் போது மட்டும்தான் அவருக்கு தெரிய வருது. ஸோ அதனால் இதை வந்து கொஞ்சம் ஏர்லியராக டயக்னோஸ் பண்ணணும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷன். அதனால் இது வந்து எப்போ தென்னையில் வந்து ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, டக்குன்னு அதனுடைய குருத்து ஓலையெல்லாம் உண்மையை அடைஞ்சி வர்றது மாதிரி இருக்குதா, இடையில வந்து துவாரங்கள் இருக்குதா, அந்த மாதிரிலாம் உள்ளதை கவனிச்சிட்டோம்னு சொன்னால் இதனுடைய தாக்கல் நம்ம முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். முன்கூட்டி தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்ம இது வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ இதனுடைய நிர்வாகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் thennai வந்து காயப்படுத்தக்கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிர்வாகம். எங்கேயாவது விவசாயிகள் இது பண்ணும்போது ஓலை வெட்டும்போது கூட தென்னையுடைய அந்த தடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட 1 மீட்டர் விட்டு தான் அந்த ஓலையை வெட்டணும். அந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன பாடுகள் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ரொம்ப எளிதாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் அல்லது உங்கள் தோட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு thennai மரத்தில் வந்து இந்த மாதிரி கூன் வந்து தாக்கி அந்த thennai மரம் போயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த thennai மரத்தை அப்போ நீங்கள் அப்புறப்படுத்தணும். இல்லாமல் இருந்தால் அதுலேருந்து அந்த பூச்சிகள் வந்து மற்ற எல்லா தோட்டத்துக்கும் உங்களோட சொந்த தோட்டத்துக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இது வந்து எல்லாருமே ரொம்ப கவனமாக இது கவனிக்கணும்னு உள்ளது என்னுடைய ஒரு வேண்டுதல். இனி ஒன்று வந்து நான் முதலே சொன்ன மாதிரி இதனுடைய ஆரம்ப கட்டம் நமக்கு கண்டுபிடிக்க முடியலை. அதனால் நாங்கள் CPCRI வந்து இப்போ ஒரு ரெஸ்னோவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரைவேட் கம்பெனி கூட நாங்கள் வந்து கொலாபரேட் பண்ணி ஒரு சின்ன டிடெக்டர் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். அந்த டிடெக்டரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து சின்ன சென்சர் இருக்கும். அதனுடைய கம்ப்ளீட் சவுண்ட், அதாவது இந்த கூன்வண்டுடைய புழுக்கள் வந்து சவுண்டு போடுறதை வந்து அது வந்து ரெக்கார்ட் பண்ணி அது வந்து ஆல்ரெடி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மோடில் நாங்கள் வச்சுருக்கோம் அதை. அப்போ எப்போ அந்த கூன்வண்டு தாக்குதோ அப்போ வந்து அந்த ட்ரங்க்கில் அந்த தடியில் வந்து நீங்கள் அந்த சென்சரை வச்சுட்டிங்கன்னா அந்த சிக்னல் வரும். அந்த சிக்னல் வந்து அந்த மீட்டரில் வந்து பதிவாகும். அப்போ அது ரெண்டு மினிட் அது பதிவாகிட்டு அதில் இருந்துச்சுன்னா அது எஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது டிடெக்டர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு அதுக்கு எதான முறைகள், அது ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய முறைகள் நம்ம வந்து கையாளலாம். இப்போ முக்கியமாக இதனுடைய நமக்கு என்ன தெரிஞ்சுக்கும் அப்படின்னு சொன்னால் கூன்வண்டு வந்து தென்னையை வந்து கொன்றும். அதனால் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து இமிடாக்ளோப்ரிட் அல்லது கான்ஃபிடர்னு சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து தான் நம்ம வந்து இதுவரை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், 1 மில்லி பர் லிட்டர். நாங்கள் இப்போ அடுத்த காலத்தில் வந்து இதை வந்து உயிரியல் முறையிலே கட்டுப்படுத்துறதுக்குள்ள ஒரு ஆராய்ச்சிகள் பண்ணதில் ரொம்ப வெற்றி கிடச்சிருக்கு எங்களுக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமாவரா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நூற்புழு. அந்த நூற்புழு வந்து இந்த புழுக்களை வந்து, அதாவது இந்த கூன்வண்டுடைய புழுக்களை வந்து உள்ளால போய் அதை வந்து சாப்பிட்டு கொன்றும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு நூற்புழு, அதாவது நம்ம இங்கிலீஷில் வந்து என்டமோ பேத்தஜெனிக் நெமெட்டோட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நூற்புழு வந்து எங்கெல்லாம் துவாரங்கள் இருக்கோ, அதாவது அதனுடைய வாய் பகுதியிலோ அல்ல இங்கே ஸ்பைரக்கல் வழியாக உள்ளே போய் இந்த நூற்புழு வந்து உள்ளால இருக்கக்கூடிய பாக்டீரியா வந்து உள்ளே ரிலீஸ் பண்ணி கொன்றும். அப்போ இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி வந்து நாங்கள் வந்து சின்ன ஒரு கேப்சியூல் படிவத்தில் அதை வச்சுருக்கோம். அப்போ thennai தோட்ட விவசாயிகள் வந்து இந்த கேப்சியூலை வந்து அவங்களுடைய அந்த குருத்தோலை பகுதியில் நீங்கள் போட்டுட்டீங்கன்னு சொன்னால், கூன்வண்டு தாக்குதல் இருந்தால் கூட, அதை கூன்வண்டு தாக்குதல் வந்தால் கூட அதை வந்து தாங்கக்கூடிய ஒரு கழிவு இருக்கிற மாதிரி நாங்கள் பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு டெவலப்பிங் டெக்னாலஜி. இனி இப்போ கொஞ்ச நாளையில் அந்த கேப்சூல் வந்துடும். அதனால் இந்த கூன்வண்டையும் நம்ம வந்து உயிரியல் முறையில் கட்டுப்படுத்துறதுக்குள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜியில் நாங்கள் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். ஏன் இதை வந்து ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணுறோன்னா, இப்போ நம்ம டேட் பாம்ஸில் இந்த மாதிரி மற்ற எல்லா இதுலேயுமே இது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக வந்துட்டுருக்கு. அதனுடைய மெயின் திங் அந்த உள்ள வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக அதனுடைய முன்கூட்டி அதை கண்டுபிடிக்கிறதெல்லாம் இதனுடைய இது இருக்குது. முன்கூட்டி கண்டு இந்த நிர்வாக முறைகள் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இதை நமக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம்.